Hi friends, welcome to ammamagal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதிய லஞ்சுக்கு சாம்பார் சாதங்க. பாலக்கீரை சாம்பார் சாதம் பண்ண போகிறேன். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடணும். எடுத்து நம்ம குக்கரில் ஆட் பண்ணிடணுங்க. குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்புக்கு நாலு டம்ளர் தண்ணி வைக்க போகிறாங்க. நாலு டம்ளர் நாலரை டம்ளரே வைக்கலாம். நீங்கள் நமக்கு குழ குழன்னு குழைவாக வேணும்னா நாலரை டம்ளரே வைங்க. நாலரை டம்ளர் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து காலையில் சமையல் பண்ணிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் எப்படி பண்ணமோ அதே மாதிரி இருக்குங்க. குழ குழன்னு இருக்கும். இப்போ நான் நாலு டம்ளர் வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டிருக்காங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு அரிசி, அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடிங்க ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடி வைக்கணுங்க. மூடி வச்சு ஒரு நாலு விசில் விட்டு விடலாம். மீடியமாக வச்சு நாலு விசில் விட்டுக்கோங்க. ஐயா வச்சிங்கன்னா வேகாது, விசில் தான் அடிக்கும், வேகாது. அதனால் கொஞ்சம் மீடியம் ஸ்லீவில் வைங்க. அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், ஜீரகம், வெங்காயங்க எல்லாம் போட்டு நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. குறை குறைப்பாக அரைச்சிட்டு அப்புறமாட்டு நம்ம இதை சாம்பார் சாதத்தில் ஆட் பண்ணிடணுங்க. குறை குறைப்பாக அரைச்சாச்சு. இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நாலு விசில் அடிச்சிருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் தண்ணி இது மட்டும். இப்போ நம்ம கீரை போட்டு வேக வைக்கும்போது கரெக்டாக கிடச்சிரும் நமக்கு. இப்போ பாலக்கீரை வந்து ஒரு கட்டு வாங்கி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கீரை கொஞ்சம் நேரம் வேக விடணுங்க. நம்ம கீரையை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணக்கூடாது. சாதத்தோட கலரும் சேஞ்ச் ஆயிரும், கீரையும் கடுத்து போகுங்க. அதனால் இந்த மாதிரி தண்ணி குழைவாக வச்சு நம்ம வேக வச்சுட்டு லாஸ்ட்டில் கீரை போட்டு ஒரு நாலு நிமிஷம் வேக விட்டால் போதும். கீரை நல்லா வெந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சாதமும் நல்லா குழ குழன்னு ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் எல்லாம் லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை தழைங்க எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம சாம்பார் சாதத்தில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் நெய்யை விட்டே தாளிக்கணுனாலும் தாளிச்சிக்கிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். தாளிசமும் பண்ணியிருக்காங்க. சூப்பரான பாலக்கீரை சாம்பார் சாதம் ரெடிங்க. லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்குனீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இதுக்கு அப்பளம் பொரிச்சிருக்கேன். அப்புறமா பாவைக்காய் தொக்குங்க. பாவைக்காய் தொக்கும் வச்சுருக்கேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம், ஆஃபீஸ் போகிறவங்களாம் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாய்.